وما أرسلناك إلا رحمة للعالمين. نحمده ونصلي على رسوله الكريم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم عبرة لأولي الألباب صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன் அருமை நாயகம் முஹம்மது வசூலுல்லாம் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாகியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் இந்த ஆண்டு புனித ரமதானின் சகர்நேர சிந்தனைகளாக மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற தலைப்பின் கீழ் நபிகள் பெருமானார் சல்லதாகு அலிக வசல்லம் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை அந்த வாழ்க்கை வரலாறு நடந்த அந்த முக்கியமான நாட்களை அதன் குறிப்புகளை சரித்திர விளக்கங்களை பார்த்து வருகிறோம் அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் பெருமானார் செல்லல்லாஹோ அலிகவ வசல்லத்தினுடைய பிறந்த நாளும் அது குறித்த செய்திகளும் நிறைவடைந்தது இப்போது நபிகள் நாயகம் சல்லல்லாஹோ அலிக வசல்லம் அவர்களுடைய பால்குடி நாட்கள் என்பது இன்றைய தலைப்பு பெருமானார் சல்லல்லாஹோ அலிக வசல்லம் அவர்களுக்கு அமுதூட்டுகர நர்பாக்கியத்தை பெற்ற பெண்கள் இந்த உலகத்தில் முக்கியமாய் நான்கு பேர் ஒன்று அவர்களுடைய தாய் அமினா அம்மையார் இரண்டாவது சில நாட்கள் பால் கொடுத்து வளர்த்த சுவைபா ரதி மூன்றாவது ஹலீம் மற்றும் சதியா ரதி நான்காவது ஹம்சா ரதி அல்லாஹ்வான் உடைய தாய் எதேச்சையாய் ஒரே ஒரு தடவை பால் கொடுத்தவர்கள் இந்த நான்கு பேர் பால் கொடுக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் எம்மெருமனார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களினுடைய வாழ்வின் எல்லா தருணங்கள் எல்லா நகர்வுகளை குறித்தும் தகவல்கள் தரவுகளாய் இந்த உம்மத்திற்கு பதிவாக இருக்கிற போது இந்த பால்குடி பருவத்தினுடைய நாட்கள் ரொம்ப முக்கியமானவை அன்பானவர்களே பொதுவாக அரபு தாய்மார்களுக்கு ஒரு வழக்கம் சில நாட்கள் பால் கொடுப்பார்கள் அதற்கு பிறகு செவிலி தாய்மார்களிடம் ஒப்படைத்து விடுவார்கள் அந்த செவிலி தாய்மார்கள் பெரும்பாலும் கிராமத்தில் இருப்பார்கள் கிராமத்துச் சூழல் கிராமத்தினுடைய காற்று தூய காற்று அங்கே பேசப்படுகிற மொழி ஒரு அருமையான குழந்தை வளர்ப்பிற்கு ஏற்ற இடம் நெருக்கடியான நரக நகர வாழ்வு அல்ல கிராம வாழ்வு அந்த அடிப்படையில் செவிலித்தாய்களிடம் ஒப்படைக்கிற பழக்கம் இருந்தது குழந்தைகள் நன்றாக வளருவதற்கு தேவையான அந்த சுற்றுச்சூழல் என்விரான்மெண்ட் என்று சொல்லுகிறோமே அதற்காக அப்படி ஒப்படைப்பது பழக்கம் வாருங்கள் பெருமானார் செல்லதாக வலிகி வசல்லத்தினுடைய பால்குடி பருவத்தை விரிவாக பார்ப்போம் நபிகள் நாயகம் செல்லதாக வலிகி வசல்லம் அவர்களுடைய தாய் அன்னை ஆமினா ஏழு நாட்கள் மட்டுமே பால் கொடுத்தார்கள் ஏழு நாட்களுக்கு பிறகு மற்றவர்களிடம் பால் கொடுக்கிற சூழல் ஏற்பட்டது அதனை மிக முக்கியமாய் சுவைபா அபு லஹப் அவர்களுடைய அடிமை பெண் அந்த பெண் அவர்களும் பால் கொடுத்திருக்கிறார்கள் அபுலகுடைய அடிமை பெண் இந்த பெண் தான் முதலில் பெருமானார் செல்லதாக வழி செல்லும் பிறந்த செய்தியை சொன்னவர்கள் தொடர்ந்து அவர்களோடு தொடர்புடைய செய்தி என்பதால் அதையும் சொல்லிவிடலாம் லஹபு அபுலகுடைய பெயர் அப்துல் அழுசா என்கிற தெய்வத்தின் அடிமை அப்துல் அழுசா எப்போதும் அவருடைய மிகவும் வெள்ளை வெளேர் என்ற நிறத்தில் கண்ண மேடுகள் இரண்டும் சிவந்திருப்பதால் அபு அகப் என்று பெயர் வைக்கப்பட்டு இஸ்லாமிய வரலாற்றில் பின்னாலே நரகத்தின் தந்தை என்பதாக மார்க்க அறிஞர்களால் வர்ணிக்கப்பட்டவர் அபு அகபு அபு லஹபுக்கு பட்ட பெயராகவே அந்த பெயர் ஆகிவிட்டது சுவைபா இந்த பால் கொடுக்கிற பெண்மணி அவர்தான் முதன் முதலில் ஓடி வந்து சொல்லுகிறார் எல்லோரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் காலஞ்சென்ற சகோதரர் அப்துல்லாவினுடைய மனைவி ஆமினா அம்மையாரின் வயிற்றில் இருக்கிற குழந்தை வெளிவருவதை வந்து சொன்னார் எஜமான் அவர்களே உங்களுடைய சகோதரர் காலஞ்சென்ற அப்துல்லாவிற்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது அழகு குழந்தை பிறந்திருக்கிறது என்கிற செய்தி சொன்னவுடன் மகிழ்ச்சி துள்ளலில் விரல் நீட்டி அந்த சுவைபாவை பார்த்து அடிமையாக இருந்த நீ இன்று முதல் உரிமை என்று அவரை என்று சொல்லக்கூடிய உரிமையிட்டு விட்டார் உரிமையிட்டதற்கு பெரும் கூலியையும் அல்லாஹ் கொடுத்தான் அன்பான் அவர்களே அல்லாஹுவினுடைய பாணி சுன்னத்துல்லா என்று சொல்லுவார்கள் அல்லாஹுவினுடைய நடைமுறை என்ன தெரியுமா எந்த ஒரு சிறு அமலுக்காக இருந்தாலும் அல்லாஹ் நன்றி பாராட்டாமல் அதற்கு பதிலாக நன்மையை கொடுக்காமல் இருக்கவே மாட்டான் மிஸ்கால தர்றத்தின் ஒரு அணு அளவு நன்மையைச் செய்திருந்தாலும் அந்த நன்மைக்கான கூலி உண்டு அதை பார்ப்பானவன் அந்த அடிப்படையில் மொம்மின்களுக்கு இங்கேயும் கிடைக்கும் மறுமையிலும் கிடைக்கும் காஃபர்களுக்கு துன்யாவில் கிடைக்கும் அடுத்து கபிரிலும் கிடைக்கும் கபிரிலும் கிடைக்கும் என்பதற்கு அத்தாட்சிதான் இந்த நிகழ்வு விரல் நீட்டி சுவைபாவை உரிமையிட்ட காரணத்திற்காக வேண்டி அபூலகபிற்கு அல்லாஹ் செய்த ஏற்பாடு எந்த திங்கட்கிழமை நாயகம் செல்ல செல்லும் பிறந்தார்களோ எந்த திங்கட்கிழமை செய்தியை கேள்விப்பட்டவுடன் சுவைபாவை உரிமையிட்டாரோ அந்த திங்கள்கிழமை ஒவ்வொரு திங்கள்கிழமையும் கபிரிலே அவருடைய விரல் இருந்து ஒரு நீர் சுனை போல அவருக்கு அமுதம் தருகிறான் அந்த விரலில் இருந்து அவர் அதை அனுபவிக்கிறார் சுவைக்கிறார் இந்த செய்தி பல்வேறு கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டது மட்டுமல்ல அவர்களின் சொந்த சகோதரர் அப்பாஸ் அல்லாஹு அன்ஹு அபூ லஹபுடைய வபாத்திற்கு பின்னால் கனவிலே கண்டு அல்லாஹ் உன்னை எப்படி நடத்தினான் என்று கேட்கிறார் அப்போது அபூ லஹபு சொன்ன பதில் எந்த திங்கட்கிழமை நபிகள் நாயகம் சல்லா அலி செல்லம் முகம்மது பிறந்தாரோ எந்த அன்றைக்கு நான் அந்த பெண்ணை உருவையிட்டேனோ அந்த திங்கட்கிழமை என்கிற காரணத்தால் ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமை என்னுடைய இபுஹாம் என்னுடைய கட்டை விரலில் நீர் சுனை பிறக்கிறது கட்டை விரலில் அமுது வருகிறது நான் அதை சூப்பி சாப்பிடுகிறேன் என்பதை அபூலகம் சொல்லி அப்பாசிரதியல்லாக உன்குடிய கனவில பதிவான இந்த செய்தி கிட்டத்தட்ட நிறைய சரித்திர நூல்களில் இது இருக்கிறது அன்பானவர்களே சுவைபா பால் கொடுத்தார் அப் ஆமினா அம்மையாருக்கு பின்னால் பால் கொடுத்தவர்கள் சுவைபா ரதி அன்ஹா இந்த சுவைபா முகமது சல்லல்லாஹு அலிக வசல்லத்திற்கு பால் கொடுத்தது எப்படின்னா ஏற்கனவே சொந்த குழந்தை ஒன்னு இருந்துச்சு மசூருன்னு சொல்லி மசூஹ் சொல்லுவாங்க மசூஹுக்கு குழந்தை அந்த தன்னோட குழந்தைக்கு பால் கொடுக்கிறப்போ அந்த பால் சுரந்ததை வைத்து முகமது சல்லல்லாஹு அலிக வசல்லத்திற்கும் அவர் பால் கொடுத்திருக்கிறார் பொதுவாக இந்த தாய் நிறைய பேருக்கு செவிலி தாயா இருந்ததுனால ஒரே காலகட்டத்திலேயே ஹம்சார் அதி அல்லாஹு அன்ஹுவும் இங்கே பால் குடித்திருக்கிறார்கள் அப்துல்லாஹிபின் ஜஹர்அதி அல்லாஹு அனுகுவும் பால் குடித்தார்கள் ஏறத்தால வரலாற்றில் முக்கியமான நாலு பேர் அதாவது சொந்த மக மசோஹா இரண்டாவது முகமது சல்லா செல்லம் அடுத்து ஹம்சா ரதி அல்லாஹ் அனுஹா அடுத்து அப்துல்லாஹிபின் ஜஹர் ரதி அல்லாஹ் இந்த அடிப்படையில் இந்த நாலு பேருமே பால் குடி சகோதரர்கள் அல்லாஹுடைய ஏற்பாடோ என்னவோ சுவைபா என்கிற அந்த தாயின் மடியிலே பால் குடித்த கடைசி ரெண்டு பேர் ஹம்சா ரதி அல்லாஹ் அணுகுவோம் அதே மாதிரி அப்துல்லா ஜாகி அல்லாஹ் அணுகுவோம் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் ஒகுது போர்க்களத்தில் ரெண்டு பேரும் செய்தானார்கள் அவர்களுக்கெல்லாம் இந்த சுகதாக்களுடைய தாய் என்று சொல்லலாம் சுவைபா ரதி அல்லாஹு அனுகா அவர்கள் இவர்களுக்கு பால் கொடுத்தார்கள் இதுக்கு பிறகு சில நாட்கள் சுவைபாவிடம் பால் குடித்ததற்கு பிறகு தாய் ஆமினா ஹலீமா சாதியா ரதி அல்லாஹுவன்ஹா பனு சாயது கோத்திரத்தைச் சேர்ந்தவர் கிராமத்தில் இருந்து குழந்தைகள் கிடைத்தால் வாங்கிட்டு போகலான்னு வந்த செவிலி தாயிடம் ஒப்படைக்கிறார்கள் முகமது சல்லாஹூ அலிக் வசல்லம் அவர்களை முகம்மது என்கிற அந்த பேரழகு திருக்குழந்தையை கையிலே வாங்கிய ஹலீமா சாதியா ரதி அல்லாஹு வன்ஹாவுக்கு எக்கச்சக்க சந்தோஷம் கூடவே அமினா அம்மா ஒரு வாரத்தை சொன்னார்கள் அவங்க தாத்தாட்ட போய் சொல்லிட்டு போங்கன்னு சொன்னாங்க தாத்தா அப்துல் முத்தலிப்கிட்ட இந்த குழந்தையோடு போகிறார்கள் ஹலீமா அம்மா ஹலீமா சகிப்புத்தன்மையும் பொறுமையும் மிக்க பெண் என்று அந்த பெண்ணுக்கு பெயர் பெயரு கேட்டால் போலவே அப்படி ஒரு அமைதி அப்படி ஒரு சகிப்புத்தன்மை நேராக ஹலீமா அம்மா குழந்தையை கையில் எடுத்து கொண்டு போய் அப்துல் முத்தலிபினுடைய வாசலில் நிற்கிற போது அப்துல் முத்தலிப் அதாவது குழந்தைக்கு தாத்தா பாட்டனார் கேட்டார் நீயம்மா குழந்தையை கொண்டு போற உன் பெயர் என்ன ஹலீமா ஹலீமான்னா எந்த ஹலீமா ஹலீமா சாதியா நீதா ஆமா பரவாயில்லையே ரெண்டுமே பாக்கியமானது ஹலீமா சகிப்புத்தன்மை சாதியா நர்பாக்கியம் சகிப்புத்தன்மையும் நர்பாகியமும் ரெண்டுமே சேர்ந்துருக்குது நல்லதுதான் பத்திரமா பாத்துங்க என்று சொல்லி தாத்தாவிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து விடைபெற்று செல்கிறார்கள் ஹலீமா அன்ஹா இங்கே பெருமானாரினுடைய வரலாறு என்பதால் ஒரு அற்புதத்தை சொல்ல வேண்டும் அந்த கிராமத்தில இருந்து எல்லா தாய்மார்களும் வந்தார்கள் ஆளாளுக்கு போய் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்ல எல்லாம் குழந்தைகளை வாங்கிட்டு போயிட்டாங்க காரணம் பால் குடிப்பாட்டுவதற்கு ஊதியம் கிடைக்கும் நல்ல வீடுகள்லாம் காலி ஆயிடுச்சு ஹலீமா அம்மா ஏற்கனவே பலவீனமான பெண் அதனால எந்த வீட்லையும் குழந்தையை இந்த பெண்ணிட்ட ஒப்படைக்கல பலவீனமா ரொம்ப நாம வந்து நோஞ்சா மாதிரின்னு சொல்லுவோம் அல்ல தேகம் மெலிந்த தேகம் ஒரு மெலிந்த கணவர் ஒரு மெலிந்த ஒட்டகத்தோடு வந்த இந்த பெண்ணிடத்தில் யாரும் குழந்தையை கொடுக்கல கடைசியா இருந்தது எத்தீமான குழந்தை மட்டும் இருக்கு வேணா வாங்கிட்டு போன்னு சொன்னாங்க ஏதோ ஏனோ தானோ என்று வந்தவர் குழந்தையை கையில வாங்கியது தான் தாமதம் உள்ளுக்குள்ள மட்டுமல்ல உடலளவில் மனதளவில் எல்லாம் மாற்றமும் மகிழ்ச்சியும் வருகிறது வரும்போது அப்படியெல்லாம் மெலிஞ்சிருந்தது கையில குழந்தையை வாங்கின உன்ன ஒட்டகத்திற்கு தெம்பு வருகிறது கணவருக்கு தெம்பு வருகிறது இவர்கள் பொது பொலிவோடு முக மாறி விடுகிறார்கள் அழகாய் அப்படியெல்லாம் எடுத்து கொண்டு போய் குழந்தையை வைத்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற போதுதான் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு முழஜிசா நடப்பதை ஹலிமா சாதியாரது எல்லா ஒழுங்கா பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் தினந்தோறும் முழஜிசா ஏதாவது ஒரு அற்புதம் மடியில் பால் குடிக்கிற குழந்தையா இது அல்லது வேறு ஏதாவது விண்ணிலிருந்து வந்த அதிசயமா என்று அவர்கள் கணவனும் மனைவியும் யோசிக்க துவங்கினார்கள் அந்த அளவிற்கு தினந்தோறும் அற்புதங்களை பார்த்த அந்த ஹலீமா சாதியா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்கள் ரொம்ப பக்குவத்தோடு இந்த குழந்தையை கையாண்டு வளர்க்க ஆரம்பித்தார்கள் குழந்தை வெளியே போனா நிழல் விழுக மாட்டேங்குது குழந்தை விளையாடுற இடத்துல அந்த அவர்கள் மேல் சூரியன் பட மாட்டேங்குது இப்படியெல்லாம் நிறைய அற்புதங்கள் இந்த அற்புதங்களின் வரிசையில ரொம்ப கடைசியா நடந்ததுதான் அது சிறுபிராயமாகி ஏறத்தாழ ஒரு நான்கு வயதுடையவர்களாய் முகமது சல்லுல்லாஹு அலிக் வசல்லம் அங்கேயே வளர்கிறார்கள் நல்ல காற்றோட்டம் நல்ல சூழல் கிராமத்து வாழ்வு இதையெல்லாம் தாண்டி அரபு கோத்திரங்களில் ஓரளவு மொழி வளம் மிக்க கோத்திரம் பனு சாது அந்த மொழி வளத்திற்காகவே அந்த குழந்தையை அங்கு வெற்றிருந்தார்கள் முகமது சல்லா அல்லி செல்லம் இருக்கிறப்போ சொந்த மகன் யாருக்கு ஹலீமா அம்மாவுக்கு அப்துல்லான்னு பேர் அப்துல்லா அபல் ஹாரிஸ் அந்த குழந்தையும் ரசூல் சல்லா அல்லி செல்லம் விளையாண்டு திடீரென்று மலக்குகள் இதயத்தை பிளந்து சுத்தம் செய்வதற்கு நாலு வயதாக இருக்கிற போது முகமது சல்லா அல்லி செல்ல தூக்கிட்டு போயிட்டாங்க ஒரு பகுதிக்கு யாரோ வந்தவர்கள் தூக்கி கொண்டு போகிறார்கள் என்று அடித்து விழுந்து ஓடி வந்து இந்த அப்துல்லா அஹிபின் ஹாரிஸ் குழந்தை தான் சொல்லுகிறது யார்கிட்ட அம்மாட்ட வந்து ஓடி வந்து சொல்லுது நாம பொதுவா இந்த மாதிரி காட்சிகளை பார்த்தா என்ன சொல்லுவோம் யாரோ பூச்சாண்டி வந்து புடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படிதானே சொல்லுவோம் அந்த மாதிரி அந்த குழந்தை மழலை மொழியிலே சொல்லுகிறது யாரோ ரெண்டு பேரும் வந்தாங்க முகமது தூக்கிட்டு போயிட்டாங்க ஓடி பதறி போய் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் வந்தார்கள் அலிமா அம்மாவும் கணவர் ஹாரிசு ஓடி வந்து முதல்ல குழந்தை மலக்குகள் வேலையை முடித்து விட்டு போய்விட்டார்கள் சுத்தம் செய்து விட்டு மீண்டும் பொறுத்து விட்டு ஒரு பைபாஸ் சர்ஜரி நடந்த மாதிரி முடிஞ்சு அவங்க போயிட்டாங்க வந்தவர்கள் மலக்கென்று யாருக்கும் தெரியாது அதிகமா நேராக வந்தவர் குழந்தையை வாரி அணைத்து கொண்டார் கண்களிலே கண்ணீர் கொஞ்ச நேரத்தில் விட்டுட்டாங்க திரும்ப கணவர் ஒரு தடவை எடுத்து அணைத்து கொண்டார் குழந்தையை என்ன அவ்வளவு பத்திரமா பார்க்குறாங்க அது ஒரு அதிசய குழந்தை என்பது ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு புரிகிறது நடந்த விவரத்தை எல்லாம் கேட்டு போட்டு இங்கே பார்த்தா அப்படி ஒரு தடம் இருக்கிறது சிறுத்தை அனுசரிதலாக கூடிய அறிவிப்பில் இருக்கிறது ஒரு ஆப்ரேஷன் நடந்து தழும்பு போட்டால் எப்படி ஒரு தழும்பு இருக்குமோ இதையும் பிளந்த இடத்தில் பிளந்து தைக்கப்பட்ட தழும்பை நான் பார்த்திருக்கிறேன் என்று அனுசர்தியல்லா பண்பு சொல்லுகிறார்கள் இது ஏதோ ஆன்மீகமா தெரியாம உள்ளுக்குள்ள நடந்ததல்ல புறத்திலேயே நடந்திருக்கிறது அப்போதுதான் ஹலிமா அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க இனிமேல் இந்த குழந்தைய நாம இங்க வச்சிட்டு இருக்க வேணாம் என்னென்னமோ நடக்குது யாரோ கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்றாங்க இந்த சிந்தனை தானே எல்லாத்துக்கும் வரும் ஏதாவது செஞ்சுட்டா நம்ம குழந்தைக்கு பதில் சொல்ல முடியுமா ஒரு மிகப்பெரிய ஹாஷிம் குடும்பத்தினுடைய குழந்தை அதுவும் கணவர் இல்லாத தந்தை இல்லாத குழந்தை ஒரு பெரிய குடும்பம் குறைசிகள் நாம கொண்டு போய் ஒப்படைச்சிருவோன்னு சொல்லி எடுத்து கொண்டு வந்து விட்டார் வந்து அமினா அம்மாட்ட சொன்னாங்க இந்த குழந்தை எனக்கு பெரிய மனசு இல்லை ஆனாலும் பிரிஞ்சுதான் ஆகணும் எனக்கு பயமா இருக்கு என்னம்மா என்ன பயம் இல்லை இப்படியெல்லாம் நடக்குது அமீனா சொன்னார்கள் நேற்றைக்கு நாம் பேசினோம் அல்லவா இந்த குழந்தையை கர்ப்பணில் சுதந்த சுமந்ததிலே இருந்து நான் அதிசயத்தை காணுகிறேன் குழந்தை பேறு கொண்ட பெண்களினுடைய கர்ப்பத்தினுடைய வலி எனக்கு வரல பிறந்த குழந்தையை சுத்தம் செய்வது போல் இந்த குழந்தையை சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அவ்வளவு தூய்மையாக பிறந்தது இந்த குழந்தை பிறந்த நாளிலிருந்து எல்லாமே அதிசயம் நீ ஒண்ணும் பயப்பட வேணா அந்த குழந்தை ஏதோ ஒரு பாதுகாப்பில் இருக்கிறது நீ திரும்ப கொண்டு போன்னு பலமுறை ஆறுதல் சொல்லி தேற்றி மீண்டும் ஹலீமா விடத்தில் அனுப்பி வைத்தார்கள் மீண்டும் கூட்டிக் கொண்டு வந்து விட்டார் ஹலீமா சியா ரதி தாலா அன்ஹா அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள் வந்ததற்கு பிறகு இங்கே இவர்களிடத்திலே வளர்கிறது இங்கே நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும் ஹலீமா சஹதியா ரதி அன்ஹா அவங்க ரசூடுல்லாவுக்கு பால் கொடுத்து கொண்டிருந்த காலத்திலேயே ஹம்சா ரதி அல்லாஹு அனுவுக்கும் பால் கொடுத்தாங்க சில நாட்கள் மிகப்பெரிய இஸ்லாமிய எதிரியாக முன்னாலே அறியப்பட்டு பின்னாலே பெரிய சஹாபியான அபூசுப்யான் அவரும் ஹலீமாட்ட பால் கொடுத்தார் இப்போ ஹலிமா இவங்க எல்லாமே பால் குடிச்சாங்க இது போக சொந்த மகன் அப்துல்லாஹிப் ஹாரிஸ் பால் குடிச்சாங்க அவங்களுக்கு பின்னாடி ஒரு சகோதரி ஷைமா ஷைமாவும் பால் குடித்தார்கள் இத்தனை பேரும் பால் குடித்த பாக்கியத்திற்குரிய மடி ஹலிமா சாதியா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்களுடைய மடி அந்த பனு சாது கோத்தரத்தார் வரலாற்றில் இன்றளவும் நீடித்து விட்டார்கள் ஹலீமா அம்மா பெருமானாரின் வரலாற்றில் மிக முக்கியமான அம்சம் அவங்க இருந்தப்ப தான் ஒரு நாள் அவங்க ஏதோ ஒரு வேலையில இருந்தாங்க வேலையில இருந்தப்போ ஹம்சாவுடைய சொந்த தாய் ரதியுல்லாஹான் ஹம்சா ரதியுல்லுடைய சொந்த தாய் அவங்க வேலையில இருந்தாங்க குழந்தை அழுகுது தூக்கி ரசீல்லாவுக்கு பால் கொடுத்தாங்க ஒரே ஒரு நாள் அவர்களும் இன்றைக்கு பால் குடி தாயாக வரலாற்றிலே பதிவாகி விட்டார்கள் பெருமான் சல்லாஹோ அலிகி வசல்லம் அவர்களுக்கு இவர்களெல்லாம் பால் கொடுத்து குறிப்பாக நீண்ட நாட்கள் என்று சொன்னால் ஹலிமா அம்மா மட்டும்தான் அன்பானவர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம் அந்த தாயை பெருமானார் செல்லாலே செல்லும் வாழ்க்கை முழுக்க மறக்கவில்லை வாழ்க்கை முழுக்க ஒரு தடவை ஊர்ல கடுமையான பஞ்சம் பெருமானார் செல்லலாக வலிகிவ செல்லும் அவர்களெல்லாம் பெரிதானதற்கு பிறகு இருந்தாலும் மூணு தடவை ரசூலுல்லாவை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க ஹலீமா பின்னால் அந்த தாய் மூணு தடவையும் மிகுந்த மரியாதை எப்போல்லாம் பார்க்கலாம் ஹலிமா சாதியா ரதி அல்லாஹூத்தால அனுஹா ஊரில் கடுமையான பஞ்சம் ஏதாவது வேணும் ஊர் மக்களுக்கு ரசூல வந்தாங்க ரிகல் சல்லுல்லாஹு அலிக்கு செல்லும் திருமணமாகி ஹதீஜா ரதி அல்லாஹ் அனுஹாவோடு இருக்கிறாங்க சொன்னாங்க இவங்க தான் எங்களுக்கு பால் கொடுத்த தாய் ஹலீமா உடனே ஹதீஜா ரதி அல்லாஹுத்தாலா அனுஹா அவர்கள் நாற்பது ஆடு கையில் கொடுத்து நாற்பது ஆடை ஓட்டிக்கிட்டே போவான் பெரிய செல்வ சீமாட்டி ஹதீஜா ஹதி அல்லாஹு கொடுத்த நாற்பது ஆடுன்னா விஷயம் நாற்பது ஆடுகளையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அபிகநாயகம் வலிகி வசல்லம் அவர்களுடைய சந்திப்பில் இது முதல்ல இரண்டாவது நாற்பது வயதில் பெருமானார் சல்லல்லாஹ் வலிகி வசல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்ததற்கு பின்னால் ஒரு தடவை சந்திக்க வந்தார்கள் சல்லல்லாஹ் வலிகே வசல்லம் நபி வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அலிமா சாதியார் ரதி அல்லாஹு அல்ஹா அவர்கள் நபிப்பட்டம் கிடைத்ததற்கு பிறகு வந்து கணவரோடு வந்து ரெண்டு பேரும் முஸ்லீம் ஆகிறார்கள் நீங்கள் கவனிக்க வேண்டும் அஷத் அல்லா இல்ல இல்லல்லா அஷத் அல்ல யாருக்கு தான் யாருக்குத்தான் புல்லரிக்காது இந்த வாசகத்தை சொல்லுகிற போது அன்பானவர்களே நம்ம மடியில குழந்தையா வந்து இருந்து நம்ம மடியில பால் குடிச்சு நாம வளர்த்தி உருவாக்கி விட்ட பையனுடைய பேரை இன்னைக்கு இவர்கள் களிமாவாக சொல்லுகிறார்கள் என்னன்னு கிட்டத்தட்ட இந்த கற்பனை தானே வந்திருக்கும் என் மடியில் பால் கொடுத்து என் மடியிலே வளர்ந்து நான் தூக்கி வளர்த்த பிள்ளை முகம்மது அல்லாஹவுடைய தூதர் என்று சொல்லுகிற போது ஏற்படுகிற சிலாகிப்பும் புலகாங்கிதமும் எவ்வளவு பெரிய விஷயம் அது மிக நாயகம் செல்லல்லா சிலமிடத்திலே களிமா சொல்லி அவர்கள் விடைபெற்றார்கள் பெற்றார்கள் அலிமா சாதியார் அல்லாஹ் வன்ஹா மீண்டும் பெருமானாரை சந்தித்த மூணாவது நிகழ்வு அநேகமாய் ஹிரி எட்டு ஒன்பதுக்கு இடையில புனின் போருக்கு பின்னால் ஜெயரானா என்கிற இடத்திற்கு பெருமானார் செல்லாலே செல்லம் வந்து கிடைத்த பொருட்களை எல்லாம் எல்லாருக்கும் பங்கீடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அதான் இன்னைக்கு நாம படா உம்ரான் சொல்லி போறவங்களை எல்லாம் கூட்டிட்டு போவாங்க அங்க ஏஹராம் கட்டிட்டு வருவோமே அந்த இடத்தில் ஜெயரானாவில் வைத்து நபிசல்லா அல்லீ செல்லும் பங்கிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரு வயதான தாய் ரசூலுல்லாவை பார்க்க வந்திருக்கிறார் என்று சஹாபாக்கள் ஓடி வந்து சொன்னார்கள் சல்லா அல்லீ யார் அந்த தாயின்னு பார்த்தாங்க பார்த்த உடனே ஒண்ணுமே செய்யலை எந்திரிச்சிட்டாங்க எந்திரிச்சாங்க நேரா பக்கத்துல போயிட்டாங்க எல்லாரும் முடிக்கிறாங்க ஏன்னா பெண்கள் வந்து அவங்க நின்றா பேக்க நிக்கலாம் பேசலாம் ஓடி போய் அவங்கள வாசலுக்கு சென்று வரவேற்று தான் போட்டிருந்த துண்டை எடுத்து உடனே ரசூல் சல்லாசம் கீழே விரித்து அந்த அம்மாவை அவர வைத்து தேவையான சங்கையெல்லாம் செய்த போதுதான் புதிதாக இஸ்லாத்தில் சேர்ந்த சில பேர் பேசி கொண்டார்கள் யார் இந்த பெண் எதற்கு இவ்வளவு கண்ணியம் சல்லல்லாஹூ செல்லும் சொன்னார்கள் அவர்கள் இது அவர்களுடைய தாய் பால்குடி தாய் ஹலிமா சாதியா ரதி அல்லாஹான் ரொம்ப நாளைக்கு ரசூல் சல்லா அலி செல்லம் சின்னதில இருந்தாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி அவர்களுக்கு எல்லாரும் ஹலீமா அம்மையாரை பற்றி பேசிக்கொள்வார்கள் அன்பால் அவர்களே ஹலீமா சாதி அறதியாக வரலாற்றில் பெருமானாருக்கு பால் கொடுத்து வரலாறு முழுக்க நீண்ட தடயங்களாக பதிவாகிவிட்ட ஒரு பெண்மணி பெருமைக்குரிய பெண்மணிகள் இன்றைக்கு ஜென்னத்துல் பக்யே பெருமானார் செல்லா லி செல்லம் தூங்குகிற ரவுலாவுக்கு பக்கத்தில் இருக்கிற பல்லாயிரம் சஹாபிகள் அடங்கி இருக்கிற ஜென்னத்துல் பக்ரியிலே அடங்கி இருக்கிறார்கள் துயில் கொள்ளுகிறார்கள் ஹலீமா சாதியா ரதி அல்லாஹு அன்ஹா அவர்களை போய் யாரத்து செய்திருக்கிறோம் அந்த நேரமெல்லாம் அவர்களுடைய வரலாறு தான் சிந்தனைக்கு வரும் கரெக்டா அப்துல்ல கபருக்கு பக்கத்துல இருக்கிற கபரு ஹலீமா சாதியா ரதி அல்லாஹு அன்ஹாவுடைய கபரு பெருமானார் சல்ல அல்லாஹு அலிஹி வசல்லத்தினுடைய பால்குடி பருவம் முழுவதும் பாக்கியத்திற்குரிய தாய்மார்களோடு கடந்தது தாலா உயர்ந்த அந்தஸ்துகளை அவருக்கு இந்த உலகத்திலே வழங்கினானே மீண்டும் அவன் மருமையிலேயும் உயர்ந்த ஜன்னத்துள் பிரதோசிலே வைப்பதோடு மட்டுமல்ல பால் கொடுத்த அந்த குழந்தை பெருமானார் செல்லல்லாகு அலிகி வசல்லம் அவர்களோடு மீண்டும் அவர்கள் சுவனத்திலே வீட்டிற்கு அல்லாஹு செய்வானாக அமீன் அசலாம் வரமத்துல வரகாத்து